السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي هدانا لهذا، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في محكم تنزيل وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله. இந்த ரஜப் மாசத்துடைய இன்னைக்கு நம்ம உட்கார்ந்துருக்கிறது இருபத்தி ஏழாவது இரவு. இருபத்தி ஆறு முடிச்சிட்டோம், இருபத்தி ஏழாவது இரவு. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் பகலை விட இரவு ரொம்ப முக்கியம். நமக்கெல்லாம் தெரியும். நமக்கு பிறை கணக்கு எப்போ ஆரம்பிக்குதுன்னா மகரிப்லேருந்து ஆரம்பிக்கும். இப்போ ரமலான் மாதம் என்ன செய்வோம்? பிறை பார்ப்போம். எப்போ பார்ப்போம்? மகரிபில் தான் பிறை பார்ப்போம். எந்த மகரிபில் பிறை பார்த்தோமோ அப்போலேருந்து ரமலான் ஸ்டார்ட். அதே மாதிரி நோன்பு விடுறதும் அந்த ஷவ்வாலுடைய பிறை பார்த்தவொன்னு நோன்பு விடணும். அப்படிதான் ரசூல்லா சொல்லியிருக்கா, பிறை பார்த்து நோன்பு வைங்க, பிறை பார்த்து நோன்பு விடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ பெண் இது பிறை நமக்கு ரொம்ப முக்கியம். பிறை பார்த்துட்டு தான் நம்ம என்ன செய்யணும், எல்லா அமல்களும் ஆரம்பிக்கணும். நீங்கள் போங்க உள்ள வேணாம், வெளிச்சம் நம்ம இங்கே தானே இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ நமக்கு எல்லா விஷயங்களுமே இரவு பகலை விட ரொம்ப முக்கியம். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்துல சொல்லுவான், வாயத்துல் லஹமுல் லைல், உங்களுக்கு இரவை நாம் அத்தாட்சியாக தந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவான். ஏன் இரவு பகல்னு சொல்லலை? இரவை உங்களுக்கு அத்தாட்சியாக கொடுத்துருக்கோம்னு சொன்னா, இரவை கொண்டுதான் ஒரு மனிதனுடைய இறைவனுடைய நெருக்கம் நிர்மாணிக்கப்படுது. நம்மளே பார்ப்போம், தொழுகையில அஞ்சு நேர தொழுகையில மூன்று வேளை தொழுகை வந்து இரவுல தான் இருக்கு. ஃபஜ்ர் இருட்டில் தான் தொழுகிறோம், மகரிபு இருட்டினதுக்கு அப்புறம் தொழுகிறோம், இஷா நல்லா இருட்டினதுக்கு அப்புறம். மிச்ச பகல்ல இருக்கிற ரெண்டு தொழுகையிலையும் சத்தம் இல்லை, அமைதியாக தொழுதுட்டு போயிடும். அதனாலதான் நம்ம ஊர்ல சில அந்த காலத்துல அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்க, லொகர் அசார் தொழுவாட்டி பரவாயில்ல, எப்படி? லொஹர் அசர் தொழுவாட்டி பரவாயில்ல. இன்னைக்கு சில கிராமங்கள்ல ஃபஜ்ருக்கு வருவாங்க, இஷாவுக்கு வருவாங்க. என்னங்க லொஹருக்கு காண அசர், அது அவ்வளோ முக்கியம் இல்லை சொல்லுவாங்க. அது அவ்வளோ முக்கியம் இல்லைம்பாங்க. நான் கேட்குறேன், மூணு வேளை சாப்பாடு, மூணு வேளை சாப்பாட்டில் எந்த சாப்பாடு முக்கியம், எந்த சாப்பாடு முக்கியம் இல்லை சொல்லுங்க, சொல்லுங்களேன். மூணு வேளையும் முக்கியம் தானே? அப்போ மூணு வேளையும் முக்கியம், சாப்பாடு மட்டும் முக்கியம். ஆனா தொழுகை அப்படி நினைக்கிறது இல்லை. அதுலேயும் ரசுல்லா காலத்துல இப்படி ஒரு நடந்திருக்கு. சஹாபாக்கள் என்ன செய்வாங்களா, அசர் தொழுகைக்கு வரமாட்டாங்க. அசர் தொழுகைக்கு ரொம்ப கம்மியா வருவாங்க, வரமாட்டாங்க இல்லை, ரொம்ப கம்மியா வருவாங்க. அப்ப ரசூல்லா கேட்டிருக்காங்க, என்ன அசருக்கு நிறைய பேரை காணாம. அப்ப சொன்னாங்களாம், எல்லாம் பேரிச்சம்பழத்துடைய தோட்டம், பேரிச்சம்பழம் வயல்ல எல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அசந்துட்டாங்க. கொஞ்சம் நம்ம சொல்றோம்ல, எங்க தொழுகைக்கானா அசந்துட்டோம் அப்படின்னு. அப்பதான் ரசூல்லா அந்த வார்த்தை சொன்னாங்க, மன் ஃபாத்தஹு ஸலாத்துல் அஸ்ரி கஅன்னமா உச்சிர அஹ்லுஹு வ மாலுஹு. யாருக்கு ஒரு நாள் அசர் தொழுகை தவறி போகிறதோ அவருக்கு வாழ்நாள்ல சொத்து, சுகம், மனைவி, மக்கள் அத்தனை இழந்த மாறினா. ஒரே ஒரு நாள் அசர் தொழுகை விட்டா எவ்வளவு நஷ்டம் வரணுமா? மனைவி, மக்கள், சொத்து, சுகம் அத்தனையும் இழந்து நடுத்தெருவுல நிக்கிற மாதிரி. உதாரணம் சொன்னோம்னு சொன்னா, இந்த இப்ப சுனாமி வந்துச்சு. சுனாமிக்கு பத்து நிமிஷம் முன்னாடி அவன் கோடீஸ்வரன். சுனாமி வந்துட்டு போனவர் அவன் பக்கீர்சா ஆச்சு. முன்னூத்தி எழுபத்தஞ்சு பேரை வச்சு வேலை வாங்கின மிகப்பெரிய கோடீஸ்வரன் சுனாமி வந்து அவன் ஃபேக்டரி அடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் இவன் ரோட்ல நிக்கிறான் தட்டை தூக்கிட்டு, எனக்கு யாராவது ரொட்டி கொடுங்க, எனக்கு ஏதாவது சோறு கொடுங்கன்னு நிக்கிறான். அல்லாஹ் நினைச்சா பத்து நிமிஷத்துல பக்கீர் ஆக்கிடுவான். அல்லாஹ் நினைச்சா பத்து நிமிஷத்துல பக்கீர் ஆயிடுவான். நம்ம ஹா ஹா ஆன்னு சொத்து சேர்க்கிறோமே, காசு பணம் காசு பணம் அலையிறமே, தொழுகை எல்லாம் விட்டுட்டு அல்லாஹ் நினைச்சா அத்தனையும் புடுங்கிட்டு என்ன செஞ்சிருவான், தெருவில் விட்டுருவான். இப்ப ரசூல்லா சொன்னாங்க, ஒரே ஒரு அசர் தவறி போச்சுன்னா அவருக்கு என்னங்க, சொத்து, சுகம், மனைவி, மக்கள் அத்தனையும் பிடுங்கப்பட்டதற்கு சமம் சொன்னாங்க. நமக்கு அது விளங்குதா? அதோடைய பெருமதி நமக்கு விளங்குறது இல்லை. ஒரு தொழுகை முடிச்சா அதுக்கு என்ன நன்மை நம்ம கண்ணுக்கு தெரியல. ஆனா ஒரு பத்து ரூபா காசு பார்த்தா இதனால என்ன நன்மைன்னு விளங்குது. ஒரு அத்தா தான் பையன்ட்ட சொல்றாரு, என் தோளுக்கு மேல வளர்ந்துட்ட, பத்து காசு சம்பாதிக்க துப்பு இல்லைங்கிறார். அதே அத்தா இப்படி சொல்லணும், தோளுக்கு மேல வளர்ந்துட்ட நீ தொழுவ வரலன்னு சொல்றாரா? எந்த அத்தாவும் சொல்றாங்களா? சொல்றது இல்லை. ஏன்? அந்த சம்பாதிக்கிறதுல உண்டான பெருமதி கண்ணுக்கு தெரியுது, தொழுகையில உண்டான அருமை கண்ணுக்கு தெரியல. வெளியிலே சொல்றாங்க, குறையா சொல்றாங்க, என் மகன் வீட்டிலேயே இருக்கான், சம்பாதிக்க போக மாட்டேங்கிறான். அதே அத்தா என் மகன் தொழுவ போக மாட்டேங்கிறான், வருத்தப்பட்டாரா? வருத்தப்பட மாட்டான்.
ஆனா வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்ன? இதுதான். இப்ப நம்ம அடுத்த பிள்ளைகளெல்லாம் சொல்லுவோம், நல்லா தொழுதுக்கப்பா, நல்லா ஓதிக்கப்பான்னு சொல்லுவோம். நம்ம பிள்ளைய சொல்ல மாட்டோம். ஏன்னா நம்ம பிள்ளைய வீட்டில் சொன்னோம்னா வீட்டில் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? யாரு வீட்டில் இருக்காங்கல்ல உள்துறை அமைச்சர் அடுப்படி, அவங்க சொல்லுவாங்க, ஆமா ஆமா நீங்க தொழுதுட்டியா, இப்ப பிள்ளைய சொல்றீங்களாக்க, போய் பொழப்ப பாருங்க சொல்லிடுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ஒரு பையனை, ஒரு பதினஞ்சு இருபது வயசு பையனை அத்தா வந்து தொழுவ சொன்னாருண்டா, ஏன்னா இப்படி இருக்கிற வயசு வந்துருச்சு தொழுவணும் அப்படின்னு சொன்னாருன்னா என்ன சொல்லுவாங்க? வீட்டுல உள்ள அந்த ஆள் அடுப்படை அமைச்சர் இருக்காங்களே அவங்க சொல்லுவாங்க, ஆமா ஆமா நீங்க தொழுத மாதிரி தானே. அது வேடிக்கையா ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த காலத்துல பயலை மார்க்கம் பண்ண கூட்டு போனாங்க. பயலை மார்க்கம் பண்றதுக்கு எல்லாருமே அழுவாங்க, எல்லாருமே அழுதாள் தான். ஊசி போட்டதுக்கு அழுகுற ஆள்லாம் இன்னைக்கு இருக்கு. நாற்பது வயசு ஊசி போட்டா ஐயா ஊசி அப்படின்னு அலறுவான், வீராதி வீரன். ஆனா ஊசி போட்டு அழுவான். இந்த மாதிரி மார்க்கம் பண்றதுக்கு பயலை கட்டி தூக்கிட்டு போனப்ப அவன் கடந்து அழுந்திருக்கான். வாழைப்பழம் தர்றேன், சாக்லேட் தர்றேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் உட்கார வச்சு ரொம்ப அறுக்க போயில ரொம்ப அழுதுருக்கான். அவங்க அம்மா சொல்லிச்சான், விட்டுருங்க விட்டுருங்க அத்தாவுக்கு இருக்க மாதிரி இருக்கட்டும்னுச்சான். என்ன சொல்லிச்சான் அவங்க அம்மா சொல்லிச்சான், என் பிள்ளைய ரொம்ப அழுவ விடாதீ, அத்தாவுக்கு இருக்க மாதிரி இருக்கட்டும்னுச்சான். இதெல்லாம் நடந்திருக்கு, வேடிக்கைக்கு சொல்லல, இப்படியெல்லாம் நடந்திருக்கு. இந்த மாதிரி பிள்ளைய தொழுவ போச்சுன்னாக்கா அந்த அம்மா என்ன சொல்லுது, ஆமா ஆமா நீங்க தொழுதுட்டிய அவனை சொல்றீங்களா அப்படின்னு அவங்க அவனுக்கு சப்போர்ட் பண்ணதுனால இவரை தொழுகையை பத்தியே பேச மாட்டார். நீங்க நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, உங்க பையனை தொழுவ சொல்லி சொல்லியிருக்கீங்களா? சொல்லியிருக்கீங்களா? வீட்டுல சொல்லியிருக்கீங்களா? உங்க பையனை தொழுவ சொல்லி சொல்லியிருக்கீங்களா? சொல்லுவோம். கொஞ்சம் பார்த்து மெதுவா அந்த அம்மாவுக்கு சத்தம் கேட்டுறாம, டேய் தொழுவுடா, சத்தம் கித்த அங்கிட்டு கேட்டுருச்சுன்னா எனக்கு திட்டி விழுவோம்டா, இப்படித்தான் சொல்லுவோம். வீரத்தை காட்ட மாட்டோம். ஆனா கடைக்கு போறதுக்கு முறுக்கிட்டு அடிப்போம், சம்பாதிக்கலன்னா திட்டுவோம், அப்படி இப்படி அப்படி இப்படி ஒண்ணுக்கு உதவாத மண்ணு அப்படி இப்படின்னு திட்டுவோம். தொழுவ போகலன்னு யாரும் அவ்வளவு வேகமாலாம் பேசுறது இல்லை. தொழுதா தொழுவ தொழுவாட்டு பரவாயில்ல, அப்படி சும்மா பட்டும் படாமே விட்டுறது, அப்படித்தானே இருக்கு. ஆனா எது முக்கியம்? இதுதான் முக்கியம். அப்ப இன்றைக்கு முக்கியமான ஒரு இரவுங்க. இந்த இரவுல வந்து என்ன நடந்துச்சு யாராவது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மேராஜ் இரவுனா என்ன தெரியுமா?
தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மஹானி அவங்க வீட்டுல தூங்கிட்டு இருந்தாங்க. உம்மஹானி ரலியல்லாஹு வீட்டுல தூங்கிட்டு இருந்தாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, கதவை தட்டுறாங்க. நல்லா கேளுங்க, கனவெல்லாம் இல்லை. நிறைய பேர் இதை கனவு, கப்சா, புருடா, இந்த ரீலு, கதைன்னெல்லாம் சொல்றோம். அதெல்லாம் இல்லை, உண்மையில் நடந்தது. நடந்தது. ரசூல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கதவை தட்டுறாங்க. தட்டின உடனே கதவை திறக்கிறாங்க. யாருன்னு கேட்குறாங்க. ஜிப்ரீல்னு சொல்லப்படுது. வந்த உடனே எங்கேன்னு கேட்குறாங்க. வாங்க என் கூடன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. வாங்க என் கூடன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாயில தான் படுத்திருந்தாங்க. நல்லா விளங்கிறேன். எதுல படுத்திருக்காங்க? பாயில. அதுவும் நம்மள மாதிரி சொகுசான பாயெல்லாம் இல்லை, ஈச்சம்பாய். ஈச்சம்பாயில எந்த விரிப்பும் இல்லாம முதுகு அழுத்துற மாதிரி, முதுகுல கோடு விழுற மாதிரி தான் ரசூல்லா படுத்திருக்காங்க. அவங்க நினைச்சிருந்தா எவ்வளவு ஆடம்பரமா இருந்திருக்கலாம். அப்படியெல்லாம் இல்லை. கதவை தட்டி கூப்பிடுறாங்க. இதுக்கு இடையில இந்த ராத்திரிக்கு பேர் என்னங்க சொல்றது? மேராஜ் இரவு. இந்த ராத்திரிக்கு பேரு மேராஜ் இரவு. உலகத்துல எங்கேயுமே இல்லை. தமிழ்நாட்டுல மட்டும் சில அதிசயங்கள் நடக்கும். எந்த பேர்லாம் வைக்கக்கூடாதோ அதெல்லாம் வச்சிருப்போம். இந்த மாசத்துல பிறந்தா பொம்பளை பிள்ளைக்கு பேரு மேராஜ், ஆம்பளை பிள்ளைக்கு பேரு மேராஜ் தீன், மேராஜ் தீன். இன்னும் சில பேர் இந்த மாசத்துக்கு பேர் ரஜபு. இந்த மாசத்துக்கு பேரு ரஜபு. பேர் என்னங்க? ரஜபு நிசா, ரஜபு தீன். இதெல்லாம் மாசத்துக்கு பேருங்க. இதெல்லாம் மாசத்துக்கு பேரு, மனுஷனுக்கு பேர் வைக்கக்கூடாது. வைக்கலாமா? ஜனவரின்னு வைக்கதான் கூப்பிடல, ஜனவரி பிப்ரவரி வைக்கலாமா? சிரிக்க மாட்டான். இப்படித்தான் இஸ்லாமிய மாதத்துக்கு பேரு ரஜபு. இப்ப அந்த பேரை தூக்கி ரஜபு நிசா ரஜபு தீன் அப்படின்னு வச்சா எப்படி இருக்கும்? இது தமிழ்நாட்டுல அதாவது புரிந்து கொள்ளாம, அவங்களுக்கு சரியான தீனுடைய விளக்கம் இல்லாம வைக்கப்பட்டது. அதே மாதிரி பொம்பளைகளுக்கு பேரு நோம்புல பிறந்தாக்க ரம்ஜான். யாரும் கோச்சுக்காதீங்க, ரம்ஜான்லாம் பேரு கிடையாது, மாசம். தை மாசம் பிறந்தா தைன்னு வைக்க முடியுமாங்க? ஆடி மாசத்துல ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்குது, ஆடி கூப்பிடும் போதான் ஆடி ஆடின்னு கூப்பிடுவான். அது சும்மாவே ஆட்டம் தாங்க முடியல இந்த காலத்துல, சும்மாவே ஆட்டம் தாங்க முடியல. ஆடின்னு பேர் வச்சா என்ன ஆகும்? இந்த மாதிரி சில விளங்காமல் சில பேரை வச்சிருக்காங்க தமிழ்நாட்டில். ரம்ஜானு, ரஜப நிசா, மேராஜ் அப்படி. இனிமே பேர் வைக்க முடியாது. வச்சாச்சு பேர், இனிமே பதிஞ்சாச்சு, இனிமே பேரை மாற்ற முடியாது. வச்சது வச்சதுதான், அது முடிஞ்சு வச்சு. அதே ஒரு வாட்டி பெரிய கூட்டம் உட்காந்துருந்துச்சு, ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் உட்காந்துருக்கையில அஜர்த்து கேட்டார், இங்கே உள்ள ஆம்பளையெல்லாம் உங்களுடைய மனைவிக்கு மகர் கொடுத்துட்டியலான்னு கேட்டார். மகர்னா என்னங்க? மகர்னா என்ன சொல்லுங்க?
கல்யாணம் பண்ணும்போது மாப்பிள்ளை பொண்ணுக்கு கொடுக்குறது, கொடுத்தாதான் அந்த பொண்ணை தொடுறதே கூடும். கொடுத்தாதான் பொண்ணை தொடுறதே கூடும். இல்லாட்டி பெண்ணின் மீது விரல் கூட வைக்க முடியாது. ஷரியத் மார்க்கம். அப்ப அந்த கூட்டத்துல கேட்டாரு, இங்க இருக்க ஆண்கள்லாம் தன்னுடைய மனைவிக்கு மகர் கொடுத்துட்டீங்களான்னு. ஒரு பெரியவர் வந்துருச்சா, என்ன ஆச்சுங்க மகர் கொடுத்தீங்களான்னு கேட்குறிய, நான் மயம் பெற்று மயம் மயனை பெற்று அதுக்கப்புறம் நாள் போய்கிட்டு இருக்கு, இப்போ போய் மகரை பேசுறீங்களேன்னு. அப்ப அஜர்த் ஒரு ஐடியா சொன்னாரு, கல்யாணம் பண்ணி ஐம்பது அறுபது வருஷம் ஆச்சுங்கிறிய, பேரம்பேத்தியெல்லாம் எடுத்துட்டிய, இப்போ போய் மகர்னு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அந்த அம்மா மூஞ்சில துப்பிடும், ஏ எப்போ கொண்டு வர மகர் அப்படின்னு. அதனால மகரை நீயத்து வச்சு ஒரு ஒரு பவுனோ அரை பவுனோ மோதிரத்தை வாங்கிட்டு போய், இந்தாம்மா நம்ம கல்யாண நாள், நம்ம மயன் பிறந்த நாள், இதை அன்பளிப்பா வச்சுக்க, நீயத்து மகர், நீயத்து மகரன்னு சொல்லி கொடுத்துருங்க, நிறைவேறுன்னு. சரி, இது ஒரு சிம்பிள், இது வந்து சரியத்து சொல்லலை, இது வந்து சமாளிக்கிறதுக்காக சொன்னது. கொடுக்காமல் இருந்தால் கொடுக்கலாம். ஒரு ஊர்ல அப்படித்தான் தொண்ணூத்தி ரெண்டு வயசு ஒருத்தர் மௌத்தா போறார். எல்லாம் சொந்த பந்தமெல்லாம் சுத்தி உட்காந்துருக்கு, பால் ஊத்துறாங்க, பால் இறங்கலை, இப்போ அப்போன்னு இருக்கு. அந்த நேரத்துல அந்த தொண்ணூத்தி ரெண்டு வயசு அவர் அப்படி சைக்குன்னு சொல்றார், என் மனைவியை கூப்பிடுங்கன்னாரு. ஏன் மனைவியை கூப்பிடுங்கன்னாரு. அந்த அம்மாவுக்கு, இவருக்கு தொண்ணூத்தி ரெண்டு, அந்த அம்மாவுக்கு என்ன இருக்கு, எண்பத்தஞ்சு எண்பத்தாறு வயசு இருக்கும்ல. கூட்டிட்டு வந்து அங்கே வாசப்படியில சாட்சி நிப்பாட்டினாங்க. இவர் சொன்னாரு, இந்தாப்புல உனக்கு நான் அந்த காலத்துல நூத்தி முப்பத்தி ஒரு ரூபா மகர் எழுதினேன், இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல, இப்போ மொத்தா போக போறேன், அதை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுண்டான். சண்டால பாவம், இப்பவும் கொடுக்க மனசு இல்லைங்க அவனுக்கு. புரியுதா இல்லையா? தொண்ணூத்தி ரெண்டு வயசு ஆச்சு, பேரன் பேத்தி கிட்டத்தட்ட சந்ததி குடும்பத்துல ஐம்பத்தி ரெண்டு பேர் ஓட்டு, ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு அந்த குடும்பத்துல. கூப்பிட்டு என்ன சொன்ன அந்த பொம்பளைகிட்ட, ஏமா உனக்கு நூத்தி முப்பத்தி ஒரு ரூபா எழுதுனேன், நூத்தி முப்பத்தி ஒரு ரூபா அதையும் இன்னும் கொடுக்கல, வாழ்ந்துட்டேன், மௌத்தா போற மன்னிச்சிருன்னானா. அப்ப எப்ப கொடுக்குறது? ஏ இப்படியெல்லாம் நம்ம நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் இது மாதிரியா மார்க்கத்தை விளங்காத சில விஷயங்கள் நடந்தது. சரி, கலந்துலாம். இப்ப இன்னைக்கு ராத்திரி தான் உமஹானி வீட்டுல இருந்து ரசூல்லா போனாங்க. கூட்டிட்டு நேரா காபத்துல்லாவுக்கு வந்தாங்க. காபத்துல்லாவுக்கு வந்து ரசூல்லாவுடைய இதயத்தை அறுத்து இதயத்தை அறுத்து அவங்களுடைய இதயம் வெளியில எடுக்கப்பட்டு ஜம்ஜம் தண்ணீரை கொண்டு கழுவினார்கள். உலகத்துல யாருக்கும் அப்படி நடக்கல. நம்மளுக்கெல்லாம் பைபாஸ் பண்றான், ஆஸ்பத்திரியில் கொண்டே போட்டு மயக்க மருந்து கொடுத்து பைபாஸ் பண்றாங்க. அந்த மயக்க மருந்து கொஞ்சம் அதிகமா போச்சுன்னா இவன் மொத்தா போயிடுறான்.
மயக்க மருந்து அதிகமாக போச்சுன்னா மொத்தம் போயிடுவான். அந்த பைபாஸுக்கு எத்தனை லட்சம் செலவாகுது? ஆனால் எதுவுமே இல்லை. காபத்துல்லாவுக்கு பக்கத்துல ரசூல்லாவை கொண்டு போய் வச்சு இதயத்தை அறுத்து வெளியில் எடுத்து தங்க தாம்பாளத்துல வச்சு என்ன செய்யறாங்க? ஜம்ஜம் தண்ணியை கொண்டு அதை கழுவுறாங்க. கழுவிட்டு திரும்ப உள்ள வைக்கிறாங்க. ஒரு தையல் இல்லை, ஒரு மயக்க மருந்து இல்லை, ஒரு ஊசி இல்லை, கொஞ்ச நேரம் எந்த மயக்கமும் இல்லை. பெரிய அதிசயமா இல்லையா? இது மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில மூணு தடவை நடந்திருக்கு. இதயத்தை வெளியில எடுத்து சுத்தம் பண்ணி உள்ள வைக்கிறாங்க. இது ஏன் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இதற்கு அடுத்து அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணம் வந்து மிக நீண்ட பயணம், புனிதமான பயணம். அதனால என்ன செய்யறாங்க, இந்த ஒரு ஆபரேஷன் பண்ணி இதயத்தை சுத்தப்படுத்தி உள்ள வச்சுட்டு திரும்ப ரசூல்லா கூட்டிட்டு எங்க போறாங்கன்னு சொன்னா, இன்னைக்கு ஜெருசலம் பலஸ்தீன் இருக்கு இல்லையா, பைத்துல் முகத்தஸ், அங்கே கூட்டிட்டு போறாங்க. அங்கே ஏற்கனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடி வந்த அத்தனை நபிமார்களும் காத்திருக்கிறார்கள். இது ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் கிடைச்ச பெருமை. அங்கே எல்லா நபிகளும் காத்திருக்கிறார்கள், வரவேற்பு கொடுக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே போய் இமாமாக நின்று எல்லா நபியும் பின்னாடி நிற்கிறாங்க, தொழு வைக்கிறாங்க. இது பைத்துல் முகத்தஸ் பலஸ்தீன்ல நடக்குது. நடந்ததுக்கு அப்புறம் அங்கிருந்து இது வரைக்கும் பூமியில வந்தாங்க. இது வரைக்கும் மக்கால இருந்து பலஸ்தீன் வரைக்கும் பூமியில தான் வந்தாங்க. இப்ப இங்க இருந்து எப்படி போறாங்க? இப்படி பயணம் போறாங்க. இப்ப அரபியில ரெண்டு வார்த்தை இருக்கு, இஸ்ரா, மேராஜ். இஸ்ராண்டா என்ன? பூமியில் சமமாக வர்றது. இஸ்ரான்னு சொன்னா கீழ இருந்து மேல ஏணியில ஏறுறது. ம் ஏணி ஏணியில ஏறுறதுக்கு பேர் தான் என்னங்க? அரஜ மேகராஜ்னு அர்த்தம். அப்ப இங்க பைத்துல் முகத்தஸ்ல இருந்து மேல ஏறுறாங்க. ஒவ்வொரு வானமாக, முதல் வானத்துல ஒரு நபி, ரெண்டாவது வானத்துல ஒரு நபி, இப்படி ஏழு வானத்துல ஏழு நபி இருப்பாங்க. முதல் வானத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம், கடைசி வானத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். சுருக்கமா வச்சிருவோம், எல்லாத்தையும் சொன்னாலும் குழம்பிடும். ஏற்கனவே அரை தூக்கத்துல உட்காந்துருக்கு, ஏற்கனவே அரை தூக்கத்துல இருக்காரு, விட்டா போயிடுவாரு. என்ன சரி இந்த நேரத்துல குழந்தைங்க உட்கார வச்சு நானாவது அடுத்த நாளைக்கு கிடாயாவது ரெடி பண்ணியிருப்பேன், நான் வாடகை அப்படிங்கிறாரு. அப்ப முதல் வானத்துல ஆதம், ஏழாவது வானத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஆறாவது வானத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம். இதெல்லாம் தாண்டி போகும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் கூட்டு போறாங்க. மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூட்டு போறாங்க. ஏழாவது வானத்தை தாண்டிட்டு ஒரு இடம் வருது. அந்த இடத்துக்கு பேர் சித்ரத்துல் முன்தஹா. அந்த இடத்துல இழந்த பழ மரம் இருக்கும். அந்த இடத்துல இழந்த பழ மரம், அதான் அந்த இடத்துக்கு பேர். அந்த இடத்துக்கு போனோன்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இதுக்கு மேல வர்றதுக்கு எனக்கே அனுமதி இல்லை, நீங்க போங்கன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய பவரை பாருங்க எவ்வளவு.
அல்லாஹ்வுக்கு நெருக்கமான மலக்கே போக முடியாதான் அந்த இழந்த பழ மரத்தை தாண்டி. அதுக்கு மேல யார் போகணும்? ரசூல்லா போறாங்க. ஜிப்ரீல் அங்கேயே நின்னுட்டார். எவ்வளவு ஒரு உயர்ந்த அந்தஸ்து. அதுக்கு தான் அந்த இழந்த பழ மரம் இருக்குல்ல, அந்த மரத்துடைய ஞாபகத்துக்கு தான் மௌத்தா போனா குளிப்பாட்டும் போது என்ன செய்வான்? இழந்த பழ மரம் போடுவோம், இழந்த பழ இலை போடுவோம். ஞாபகம் இருக்கா இல்லையா? மௌத்தானா குளிப்பாட்டும் போது இழந்த பழ இலை போடுறோம்ல, அது எதுக்கு? சொர்க்கத்துக்கு போற பாதையில இழந்த பழ மரம் இருக்கு. சரி, அந்த இலைய போட்டான்னா ராவுத்தர் செஞ்ச பாவமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அல்லாஹ் ஏதாவது சலுகை காமிச்சு சொர்க்கத்துக்காவது கொடுப்பான்னு ஒரு எண்ணம். இழந்த பழ மரம் போட்டா மட்டும் பத்தாது, இவர் வாழ்க்கையில அமல் செஞ்சிருக்கணும். பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு தொழுகிறேன் தொழுகிறேன் அல்லாவுக்காக வைக்க கிளம்புங்கிற மாட்டுக்காக பண்றதை பூரா பண்ணிவிட்டு எங்க அத்தா மௌத்தா கோயில ஜம்ஜம் தண்ணி ஊத்தி குளிப்பாட்டுங்க, அவருக்கு இழந்த பழம் தண்ணியை போடுங்க, இதெல்லாம் போனா சொர்க்கத்துக்கு போயிருவாரா? ராவுத்தர் வாழ்ந்திருக்கும் போது அல்லாவுக்கு பயந்து வாழ்ந்திருக்கணும், உண்மை பேசியிருக்கணும், பொய் பேசக்கூடாது, கலப்படம் பண்ணக்கூடாது, திருட்டுத்தனம் பண்ணக்கூடாது, அடுத்தவங்க சொத்தை அபகரிக்க கூடாது. இதெல்லாம் பண்ணாம இருந்தா தான் அங்கே சொர்க்கம் கிடைக்கும். குளிப்பாட்டையில ஜம்ஜம் தண்ணி இழந்த பழம் போட்டு போட்டா போதுமா? அல்லாஹ் என்ன அவ்வளவு கிறுக்கனாங்க விட்டுருவானா? அப்ப இழந்த பழம் மரத்தை தாண்டி போறாங்க, போய் அல்லாவை சந்திக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் எல்லா நபிமாரோட அல்லாட்ட அதிகமா பேசினவங்க. எல்லா நபியோட அல்லாட்ட அதிகமா பேசுனது கலாமுல்லா, அவங்களுக்கு பேரு மூசா அலைஹிஸ்ஸலாம் தான். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாமே அல்லாட்ட பே பேசும்போது எழுபதாயிரம் திரை இருக்குமா? எத்தனை திரைங்க? எழுபதாயிரம் திரை இருக்குமா? ஆனா ரசூல்லா பேசும்போது எந்த திரையும் இல்லை, நேரடியா பேசினாங்க. அவ்வளவு விசேஷம், அவ்வளோ விசேஷம். சரி, எல்லாம் பேசிட்டாங்க. அங்க போய் ஒரு பிரியமான நபியை கூப்பிட்டு கொஞ்ச நேரமா பேசுவான். எவ்வளவு நேரம் பேசுனாங்கிறது இதுவரைக்கும் குறிப்பில்லை. ஆனா பல ஆயிரக்கணக்கான விஷயங்கள் அல்லாஹ்வும் ரசூலும் பேசினாங்க. பேசி முடிச்சுட்டு திரும்பும் போது திரும்பிட்டாங்க. திரும்பி ஏழாவது வானத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஆறாவது வானத்துல யாரு? இப்பதான் சொன்னேன், ஆறாவது வானத்துல யார் இருக்கா? மூசா அலைஹிஸ்ஸலாம். அவங்கள்ட்ட வந்தாங்க. மூசா தான் எப்பவுமே நபிமாரில் கொஞ்சம் ஷார்ட்டு, டக்குன்னு பேசுவா, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, ஏக்மார் தோத்து கூட. மூசா நபி எப்படிங்க? ஏக்மார் தோத்து கூட, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, அப்படி உள்ள நபி. வந்த உடனே நிப்பாட்டு, முகமது இங்க வா, இங்க போனீங்க? அல்லாட்ட போனேன். எவ்வளவு நேரம் பேசுனீங்க? நிறைய பேசினோம். சரி, அல்லாஹ் என்ன தந்தான்? அல்லாஹ் என்ன தந்தான்? என்னுடைய உம்மத்துக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது நேர தொழுகை அல்லாஹ் அன்பளிப்பா கொடுத்தான்.
ஐம்பது நேரம், ஐம்பது வக்து ஒரு நாளைக்கு ஃபஜ்ர்ல இருந்து இஷாக்குள்ள எத்தனை வக்துங்க? ஐம்பது நேரம் தொழுகையை கொடுத்தாங்க. உடனே ரசூலுல்லாஹ் ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, இதை வாங்கிட்டு நீங்க போறீங்க, உன் உம்மத்தை தொழுவானான்னு கேட்டாங்க. அஞ்சு வக்துக்கே ஓப்பி அடிக்கிறான். அஞ்சு வக்துக்கே, ஒரு வக்துக்கு வர நாலு வக்துக்கு வர முடியல, ஓப்பி அடிக்கிறான். ஐம்பது வக்து வாங்கிட்டு பெருமையா போறீங்க, உங்க சமுதாயம் தொழுவானான்னு. தொழுவாங்கன்னு நினைக்கிறேன், கண்டிப்பா தொழுவ மாட்டான். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்யணும். ஐம்பது வக்து விட்டுருந்தா என்ன ஆகுறது? ஒவ்வொரு வக்துக்குள்ள நம்ம பதில் சொல்லணும். நல்லாட்ட இஷாவுக்கு ஃபஜ்ருக்கு வந்தா போதுமா? மிச்சம் மூணு வக்துக்கு டெய்லி மாசம் பதில் சொல்லணும், டெய்லி பதில் சொல்லணும். அப்ப திரும்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட போய் குறைச்சி வாங்கிட்டு வந்தாங்க. இப்படியே போனாங்க, பத்து வாட்டி போனாங்க. நாற்பத்தஞ்சு, நாற்பது, முப்பது, முப்பத்தஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, கடைசியில் அஞ்சு வக்து. அப்பவும் உமர் சொன்ன மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, இதை கூட உன் சமுதாயத்துல தொழுவ மாட்டாங்க. இல்லை இல்லை, நான் நம்பிக்கை வைக்கிறேன், என் சமுதாயம் தொழுதுருவாங்க. அவங்க நம்பிக்கையை நம்ம வீணாக்கலாமா? ரசூலா நம்மளை நம்பி வாங்கிட்டு வந்திருக்காங்க அஞ்சு வக்து தொழுகை, இன்னைக்கு தான் கொடுத்தது, இன்னைக்கு தான். சரி, இப்போ இதுல நிறைய பார்க்கும்போது நரகத்தை ரசூல்லா பார்க்குறா, நரகத்துல பார்க்குறாங்க. ஆண்களை விட பெண்கள் அதிகமா இருக்காங்க, ஆண்களை விட பெண்கள் அதிகமா இருக்காங்க. அப்ப கூட்டிட்டு போன மலக்கிட்ட கேட்டாங்க, என்னங்க இது பெண்கள் அதிகமா நரகத்துக்கு இருக்காங்களே, என்ன காரணம்னு? அப்ப சொன்னாங்க, ரெண்டு காரணம். ஆண்களை விட பெண்கள் அதிகமாக நரகத்தில் இருப்பதற்கு ரெண்டு காரணம். ஒண்ணு, அதிகமா என்ன செய்வாங்களா, ஏசுவாங்க, திட்டுறது. அதிகமா திட்டுறது யாரு? பெண்கள் தான் அதிகமா திட்டுவாங்க. ரெண்டாவது, கணவனுக்கு மாறு செய்வது. கணவனுக்கு. இந்த இரண்டு காரணங்களால் ஆண்களை விட பெண்கள் அதிகமா நரகத்துல இருக்காங்கன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு அது புரியல. ஏன்னா அவங்க காலத்துல பெண்கள் அதிகமா திட்டல, அவங்க காலத்துல பெண்கள் ரொம்ப பொறுமையா இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நடக்குது, இன்னைக்கு நடக்குது. எடுத்த உடனே அவர் கணவனா இருந்தாலும் சரி, அத்தாவா இருந்தாலும் சரி, இந்த கல்ச்சரை அவன் எங்க சொன்னா கேட்கறான். என்ன சொல்ற? ஏ உன்னை பெத்த அத்தாமா அவரு, ஆமா இந்த கல்ச்சர் எங்க சொல்றதை கேட்கிறேன் அப்படின்னு அத்தாவையும் கணவனையும் பேசுவான். அத்தாவை, கணவனை, மயனை, அடுத்த வீட்டை யாருங்கெல்லாம் பாக்குறது இல்லை. முதல்ல சொல்லிட வேண்டியது அவள் கிளிமா தையவு கல்ச்சர்ல வருவாங்க. அவள் கிளிமா தையவு சொல்றாங்களா இல்லையானே? இந்த இரண்டு காரணங்களால் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக நரகத்துக்கு போனாங்கன்னு சொல்றாங்க.
அப்ப அதே மாதிரி ஒரு இடத்துல பாக்குறாங்க, நிறைய பேர் நரகத்துல இருக்கும்போது ரசூல்லா கேட்டாங்க, ஏன் நீங்க நரகத்துக்கு வந்தீங்க? அப்ப அந்த நரகவாதிகள்லாம் சொன்னாங்களாம், லம் நகு மினல் முஸல்லி, நாங்கள் துனியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது தொழுகையாளிகளா இல்லை, அதனால அல்லாஹ் எங்க நரகத்துல போட்டான் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்ப இந்த இரவுல நம்ம பள்ளிக்கு வந்துட்டோம், அல்லாண்டு மேராஜ் இரவு பள்ளிக்கு வந்துட்டோம். இன்னும் எண்ணி இதுல ஒரு மூணு நாள் இருக்கு, அங்கிட்டு பதினஞ்சு நாள். அப்போ ஒரு ராத்திரி வரும், அதுக்கு என்ன பேரு? பராத் இரவுன்னு ஒரு இரவு. எனக்கு என்ன இரவு? பராத் இரவு. இன்னிலிருந்து பதினெட்டாவது நாளுங்க பராத் இரவு. அதுக்கு அடுத்து சரியா பதினஞ்சாவது நாள் என்ன வந்துடும்? ரமலான் மாசம் வந்துடும். அப்ப இன்றைக்கு மேராஜ், அடுத்து பராத்து, அதுக்கு அடுத்து ரமலானுடைய முப்பது இரவுகள். ஒரு இரவு கூட நம்ம அமல் செய்யாம விட்டுறக்கூடாது. ஒரு இரவு கூட அமல் செய்யாம விட்டுறக்கூடாது. இன்னும் சொல்றாங்க, நீங்கள் அமல்களில் கூட குறைச்சு செஞ்சாலும் பரவாயில்ல, இந்த புனிதமான நாட்களில் பாவகாரியத்தில் ஈடுபட்டுறக்கூடாதுங்கிறாங்க. அதை நம்ம முதல்ல உறுதி எடுக்கணும். ஏன்னா விசேஷமான நாள். அல்லாஹ் என்ன செய்யறான்? ரொம்ப நன்மைகள் தருவதற்கு தயாரா இருக்கிறான். நன்மைகள் தருவதற்கு தயாரா இருக்கிறான். அதனால இப்பொழுதுல இருந்தே நம்ம பயிற்சி எடுக்கணும். இரவுகளை எப்படி நாம் விழித்திருந்து வணக்கம் செய்வது. இன்னும் கிட்டத்தட்ட இங்க இங்க இதுல ஒரு ஏழு நாள், இதுல ஒரு பதினெட்டு நாள், அதுல ஒரு பதினஞ்சு நாள் இருக்கு. ஒரு மாசம் இருபது முப்பத்தி மூணு நாள் இருக்கு. இந்த முப்பத்தி மூணு நாள் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ராத்திரியில முழிச்சு என்ன செய்யறது, ஒரு ரெண்டு ரக்காத்து நாலு ரக்காத்து தஹஜ்ஜுத் தொழுது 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 ரமலான் மாசத்துல சஹருக்கு எழுந்திருக்கும் போது குறைந்தபட்சம் பனிரெண்டு ரக்காத்துகள் தஹஜ்ஜுத் தொழுகிறதுக்கு நீ செய்யறது. செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? இது வரைக்கும் எப்படின்னு தெரியாது, இது வரைக்கும் நம்ம வாழ்நாள எப்படின்னு தெரியாது. இந்த வருஷம் ஒரு இரவு கூட தஹஜ்ஜுத் தொழுகாமல் இருக்கக்கூடாது. தராவி தொழுவ போறோம், சஹர் செய்ய போறோம், ஃபஜ்ர் தொழுவ போறோம். அதுக்கு இடையில என்ன செய்யணும்? சஹருக்கு எந்திரிக்கும் போது தஹஜ்ஜுத் தொழுவோம். சஹருக்கு எந்திரிக்கும் போது தஹஜ்ஜுத் பன்னிரெண்டு ரக்காத், பத்து, எட்டு, ஆறு, எவ்வளவு முடியுமோ அவ்வளோ, எவ்வளவு முடியுமோ அவ்வளோ இன்ஷா அல்லாஹ் அமல் செய்வோமா? எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய நன்மைகளை நன்மைகளாக வழங்கி அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சந்ததிகள் எல்லோரும் அல்லாஹுடைய கட்டளைகளை ஏற்று நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.